Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஆனுவல் அனாலிசிஸ் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Motors. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. ப்ரைஸ் ஹைக் பண்ணுறாங்க. ரெண்டு பர்சன்ட் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கு ப்ரைஸை வந்து ஹைக் பண்ணியிருக்கிறாங்க. எஃபெக்ட் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்தே ஆரம்பிக்குது. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, momentum momentum வந்து நியூட்ரல்னு இதில் கொடுத்துருக்குறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எழுநூற்றி எண்பத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஒன் இயர் ஃபோ ஃபார்வர்டு இபிஎஸோட எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா அறுபதுன்னு கொடுக்குறாங்க. அது போக ஐம்பத்தி மூணு பர்சன்ட் வந்து சர்ப்ரைஸ் பாசிட்டிவாக இருக்குன்னு கொடுக்குறாங்க. இது எஃபெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் தொண்ணூறுக்கு மேலே நமக்கு போகணும். ஆனால் இவங்க இப்போ சப்சிக்வெண்ட்டாக ஒரு லேட்டராக வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அந்த டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். புக் வேல்யூ தியரி பிரகாரமே நம்ம போட்டோம்னா கூட இந்த சைடு ஆயிரத்தி இரநூறுக்கு கவர் ஆகணும். இவன் ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் போயிட்டு இப்போ கீழே திருப்பி எழுநூற்றி எண்பதுக்கு இறங்கிட்டு இருக்கிறான். இது வந்து இன்னொரு எஃபெக்டாகவும் இருக்கலாம். இவங்க வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள், பேசஞ்சர் வெஹிக்கிள் ரெண்டுத்துக்கும் வந்து இதை வந்து ஸ்பிளிட் பண்ண போகிறோம், டீம் இது மெர்ஜை வந்து ஸ்பிளிட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஈக்குவல் ப்ரொபோர்ஷனேட்டாக நமக்கு வந்து ஷேர்ஸ் வந்து அலோகேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனாலையும் விலை கீழே இறங்குதானுங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அது போக இபிஎஸ் டேட்டாவை நம்ம பார்த்துக்கலாம். இந்த சூழலில் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினேழு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, பத்து பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவனுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இரநூத்தி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்மளுடைய டேட்டா மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இதை நம்ம சொல்கிறோம். கேஷ் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இரநூத்தி அஞ்சு பர்சன்ட்டுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பாசிட்டிவ் நெட் கேஷ் ஃப்ளோ தான். கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து இப்போ தொண்ணூற்றி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுவும் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இப்போ கேஷ் ஃப்ளோ நல்லா இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இங்கே வந்து நமக்கு வந்து பேலன்ஸ் ஷீட்டில் வந்து நமக்கு வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கானா, அது வந்து கிட்டத்தட்ட நான் ஃபிஃப்டி பர்சன்ட்டாக ஹண்ட்ரட் பர்சன்டே கூட இன்க்ரீஸ் ஆயிருக்கு சொல்லலை. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நாற்பதாயிரம் கோடிக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ஏழுலேருந்து நாற்பதாயிரத்துக்கு எண்பத்தி ஏழுக்கு கூடி இருக்குது. ஸோ இப்போ இதுவும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டில் நம்ம பார்ப்போம். Net profit year on year compare பண்ணும்போது ஆயிரத்தி இரநூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. அதே மாதிரி ஆனுவல் க்ரோத் வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Operating cash flow, operating margin வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டோடைய மார்ஜின் பதிமூணு பர்சன்ட் இருக்குது. எபிட்டா வந்து பார்த்தோம்னா பதினாலு பர்சன்ட் இருக்குது. இங்கே வந்து நமக்கு நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் மார்ஜின் இருக்குது. ஸோ நார்மலாக பதினெட்டு பர்சன்ட்டுங்கிறது கொஞ்சம் நல்ல வே டீசென்ட் வேல்யூவாக இருக்கும். ஆனால் இது பதினெட்டு பர்சன்ட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் பார்த்தீங்கன்னா Tata Motors இது இவ்வளோ தூரத்துக்கு மேலே ஏறுனதுக்கு ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அப்படியே மைனஸ்லேயே கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக போய்கிட்டு இருந்தவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ப்ளஸ்ல போக ஆரம்பிச்சான். அங்கேருந்து ஸ்டார்ட் அப் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எண்பத்தி ஒன்றுன்னு தலை தலகால் புரியாமல் ஏறிடுச்சு. இப்போ இந்த எண்பத்தி ஒன்றுக்கு இவன் மேலே ஏறுனா அப்படின்னு சொன்னோம்னாக்க சப்சிக்வெண்ட்டாக அடிச்சு தூள் கலப்ப ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை இவன் சொல்கிற மாதிரி ஒரு செவன் பர்சன்ட் கீழே இறங்கும் அப்படின்னு சொல்கிறான்னாக்க அதுக்கான இதை நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நமக்கு வந்து ஃபார்வர்டு இபிஎஸ்லேயே அறுபத்தி மூணு, அதுவே வந்து ஒரு இருபது பாயிண்ட் கம்மியாக இறங்குது, இருபது ரூபா கம்மியாக இறங்குது. இது போக இவன் வந்து இருபத்தி எட்டு பர்சன்ட் கம்மியாக இறங்குவோன்னு சொல்கிறான். எக்ஸ்ப இதில் வந்து எஸ்டிமேஷன் கொடுக்குறாங்க. நம்ம இதை வந்து ஒரு ரவுண்டாக நம்ம லேமேன் கால்குலேஷனுக்கு வந்து முப்பது பர்சன்ட்னு வச்சா கூட கிட்டத்தட்ட இருபத்தி நாலு போச்சுன்னா அறுபத்தி ஆறுங்கிற ரேஞ்சில் வந்து நிற்கும். சரி, நமக்கு இருக்கக்கூடிய ரேட்டுக்கு நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இவன் இருபத்தி எட்டு பர்சன்ட் இபிஎஸ் இறங்கினா அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து ஆவரேஜ்னு போட்டால் கூட ஐம்பத்தி எட்டுக்கு வருது, கரண்ட்டுன்னு போட்டால் எண்பத்தி ஒன்று, ஹைன்னு போட்டால் கூட எழுபத்தி மூணுன்னு வருது. இது போன தடவை இருந்த இபிஎஸ்ஸை காட்டிலும் கம்மியாக தான் வருது. நமக்கு என்ன வருதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இவனுடைய குவார்டர்லி ரிசல்ட்டோடைய பெர்ஃபார்மன்ஸஸை பார்த்துருவோம். நமக்கு வந்து செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து பதினோரு பர்சன்ட் கம்மியாக இருக்குது, ரெவென்யூ மூணு பர்சன்ட் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி நேரடியாக இபிஎஸ் உடைய செக்ஷனுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இபிஎஸ் உடைய செக்ஷன் வந்து பார்த்தோம்னா இன்னமும் டிடிஎம் இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது இப்போ வரைக்கும், இந்த செப்டம்பர் குவார்டர் ரிசல்ட் வரைக்கும். இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், இப்போ இந்த செப்டம்பர் குவார்டருக்கு இபிஎஸ் அஞ்சு ரூபா கம்மியாக எடுத்திருக்கிறான். அப்படி இருந்தும் இன்னும் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுனாலே நமக்கு போதும், இவன் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து ரெண்டு புள்ளி முப்பத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பயலுகளுமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்கிறோம். ஸோ இந்த இபிஎஸ் தகவல் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸ்ன்னு நம்ம பார்த்தோம்னா எழுநூற்றி ஏழு இப்போ ஃபேர் ப்ரைஸை ஒட்டி இறங்கிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நமக்கு வந்து ஃபோர்த்து குவார்ட்டரோட எஸ்டிமேஷன் பிரகாரம் நம்மளோட இதுக்குள்ளே வரக்கூடியது வந்து பார்த்தோம்னா டிடிஎம் வந்து பார்த்தோம்னா அறுபத்தி ஒம்போதுன்னு நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த அறுபத்தி ஒம்போதுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் அப் ட்ரெண்டில் இருந்தான்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து இருக்கு இவனோட இந்த சைக்கிள் ஸ்டார்ட் ஆகுது. இந்த சைக்கிள் வந்து எண்ட் ஆகுறது மூணாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலில் எண்ட் ஆகுது. இவன் இந்த சை இந்த ப்ரைஸை வந்து கீழே காரணத்தை ஏதோ ஒரு காரணத்தில் உடச்சி விட்டா கூட எண்ணூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து எழுநூற்றி பன்னெண்டு, அது கீழே இறங்கினா அறநூறுலேருந்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருக்குது. அது கீழே இறங்குவானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகமாக இருக்குது. ப்ரொவைடட் நமக்கு வந்து அந்த கமர்ஷியல் வெஹிக்கிளும் பேசஞ்சர் வெஹிக்கிளையும் அவங்க வந்து பிரிக்கும் போது நமக்கு வந்து இதில் இருக்கக்கூடிய சில சேஞ்சஸ் வந்து நமக்கு வரும். அப்போதைக்கு நம்ம பார்க்கலாம். அப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் பார்க்கணும், எவ்வளோ ஒவ்வொருத்தருடைய சேல்ஸு அதுக்கு ஏற்ற மாதிரி இபிஎஸ் மாறும். அதனால அப்போதைக்கு நம்ம வந்து எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸில் இதுதான் நமக்கான ப்ரைஸ் ரேஞ்சாக இருக்குது. சரி, பிளாஸ்டிக் தியரியில் என்ன பண்ணுறாங்க? ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒம்போது, ஆயிரத்தி நானூற்றி எண்பது, இவை ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் போயிட்டு ஆயிரத்தி நானூறை உடைக்கல, ஆயிரத்தி நானூற்றி எண்பதை உடைக்கல. அப்படி உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க இவன் முந்நூற்றி நானூறுலேருந்து முந்நூற்றி அறநூறுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுதான் இந்த சைக்கிளோட மேக்சிமம் ப்ரைஸாக நமக்கு கிடைக்குது. இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம் நம்ம சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இப்போ இவன் வந்து நம்மளுடைய பேஸ் ப்ரைஸான, அதாவது ஸ்டார்ட் ப்ரைஸான தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதையும் கீழே உடச்சி எஸ் ஒன்னில் வந்து மிட் பாயிண்டில் வந்து நின்றுகிட்டு இருக்கிறா எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. எஸ் ஒன்னுடைய ரேஞ்சு எண்ணூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து எழுநூற்றி பன்னெண்டு, அதோட மிட் பாயிண்ட்டு எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. இப்போ அந்த இடத்துல தான் நின்றுகிட்டு இருக்கிறான். இவன் கீழே அடித்தா கூட எழுநூற்றி பன்னெண்டில் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மிட் பாயிண்டான அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஏதாவது ஒரு காரணத்தில் அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுங்கிற மிட் பாயிண்ட்டையும் உடச்சிட்டான்னா எஸ் டூ வந்து அறநூறுலேருந்து ஐநூறு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, கிட்டத்தட்ட ஒரு seventy to eighty percent ninety percent இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கும் கீழே வந்தான்னா அதுக்கப்புறம் முந்நூறு இரநூறுன்னு ஓடியாந்துரும். சரி, இந்த ரேஞ்சில் நம்ம இப்போ வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்ப்போம். இவன் மேலே ஏறும்போது எகைன் திருப்பி வந்து எந்த லெவலில் சப்போர்ட் இருக்கிறானோ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சப்போர்ட்டை இப்போ எஸ் டூவில் சப்போர்ட் எடுத்தான்னாக்கா எஸ் ஒன்னை உடச்சி இந்த நம்மளுடைய இது வந்து ஸ்டார்ட் ப்ரைஸையும் உடச்சி மேலே போகும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து பிபி இந்த இடத்துல இருந்து தான் பிரேக் பாயிண்டே ஆரம்பமாகுது. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஆறு. இவன் ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஹை வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்பது வந்துட்டு அப்படியே கீழே இறங்கியிருக்கிறான் கரெக்ஷன். அதனால இவன் வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஆறை டச் பண்ணி இந்த மிட் பாயிண்டான ஆயிரத்தி நானூறையும் உடைச்சிட்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலுங்கிற இந்த பாட்டமை தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் இவன் வந்து போன வருஷம் இதில் வந்து நடந்திருக்கு. போன வருஷத்தோட இதில் அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏற ஆரம்பிச்சவே இந்த பிஹேவியரை தான் செப்டம்பர் வரைக்கும் அவன் பண்ணியிருக்கிறான். அதே மாதிரியே இப்போ இந்த வருஷத்துக்கு வந்து இந்த டிசம்பருக்கு பிறகு ஏற ஆரம்பிச்சான்னா இதே பிஹேவியர் செட் ஆகுது. இதே பிஹேவியரில் இவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த பிபியான ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஆறையும் உடைச்சிட்டு மிட் பாயிண்டான ஆயிரத்தி நானூறையும் உடைச்சிட்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலுங்கிற பேஸ் பாயிண்ட்டை தொட்டுட்டு இதே மாதிரியே தொட்டுட்டு இவன் வந்து ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது பார்க்குறோம். இதே பிஹேவியர் வந்தால், இல்லாட்டி நமக்கு வந்து இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் தான் மேக்சிமம் நம்ம சொல்லுவோம். நம்ம பொறுமையாக இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு நம்ம சொல்லலாம் மேக்சிமம். இல்லாட்டி இந்த பாக்ஸ் தான் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஆறு, அதை உடச்சி போனான்னா நமக்கு வந்து மிட் பாயிண்டான ஆயிரத்தி நானூறுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த பிஹேவியர் இப்படி அடுத்த பாக்ஸோட பாட்டம் லைன் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்னா இது இதே மாதிரியே இப்போவும் கிடைச்சது அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம்ங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.